லே சிந்தாமணி,
நான் புடலைங்க, நான் புடலைங்க.
என்னது புடலங்காவா?
இந்த புடலங்கைய தூக்கி அங்கே போட்டு, அந்த புடலங்கைய தூக்கி இங்கே போட்டு, அந்த வெள்ளை புடலைங்க,
அது புடலங்க இல்ல, டியூப் லைட்டு. ஐயோ, அது வெள்ளை புடலங்க இல்ல, வெள்ளை டியூப் லைட்டு. நடு ஜாமத்துல இருந்துச்சு என்ன நாயப்படாத பாட்டு படுத்தியல.
அந்த வெள்ளை புடலைங்க, அந்த வெள்ளை புடலைங்க.
ஒண்ணு நிறுத்தல நிறுத்தல, அந்த ரூமுக்கு போல, அந்த ரூமுக்கு போ போ, நிறுத்த, போ போ, போய் படுற. லே, அந்த வண்டி ஆஃப் பண்ணல, வண்டி ஆஃப் பண்ண. ஐயாப்பா, ஐயா. லே, என்னல ராத்திரி ஸ்கூட்ரு ஓடு, ஆ மேலே பார்த்து புடலங்க அங்கே ஒருத்தரையும் உறங்க விட மாட்டியா? இவனுக்கு பேய் பிடிச்சிருக்குமா, இல்லை ஒரு வகையான சோக்கடாக இருக்குமா? நேற்றுக்கு என்னடான்னா மூஞ்சில் டப்புன்னு அடித்தான், இன்றைக்கி புடலங்கா விற்கான், நாளைக்கு கிரைண்டரை எடுத்து என் தலையில் டப்புன்னு. ஐயோ, நினச்சி பார்த்தாலே கதி கலங்குவே. அவ்வளோதான், இன்னைக்கு உறக்கம் போக்குன்னு நினைக்கேன். சிலிண்டர். சிந்தாமணி, லே சிந்தாமணி.
என்ன சித்தப்பா?